வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாக்குவாரில் XJL model, XJL பாருங்க. இந்த வண்டி தான் பார்க்க போகிறோம். அதோடைய கீ. பேசிக்காக எல்லாமே ஒரே மாதிரி தான், கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் வரும். ஸ்டார்ட் பட்டன் சேம் தான். பாருங்கள், இதை நல்லா ஒன் மோர் பாருங்கள். இதுதான் கியரு. நம்ம ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் அது வெளியே வரும். இது வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் டைப், நம்ம வால்யூம் எப்படி எக்ஸ்ட்ரா பண்ணுறோமோ அந்த மாதிரி இது. இதில் பாருங்கள், பி இருக்குது. இது எதுவுமே பண்ண தேவையில்ல, இப்படி ரொட்டேட் பண்ணால் போதும். ரிவர்ஸ் வந்துடுச்சு. அங்கே பாருங்கள், ஆர் சிம்பிள் காமிக்குது. அடுத்தது நியூட்ரலு, டிரைவ், ரன்னிங்கில் தான் அந்த ஸ்பீடு ஒய்யாது. டிரைவ் போட்டாச்சு. இது ஹேண்ட் பிரேக், அன்லாக்கு, லாக். திரும்ப ரிவர்ஸ் போட்டு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். மற்றபடி எல்லாம் காமன் தான். கியர்ஸ் தான் மோஸ்ட்லி சேஞ்ச் ஆகும். ஹேண்ட் பிரேக் போட்டாச்சு. மற்றபடி இங்கே ஹெட்லைட் இந்த பக்கம், வைப்பர் இந்த பக்கம், இதெல்லாம் காமன். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் இங்கே இருக்குது, சைடில் இருக்குது, இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே இருக்கும் எல்லாமே. நம்ம மற்ற வீடியோவில் நிறையா சொல்லியிருப்போம், அதே சேம் மெத்தட் தான். இந்த கியர் மட்டும்தான் சேஞ்சஸ் ஆகும். இப்போ ஆஃப் பண்ணால் கியர் வந்து உள்ளே போயிடும். அவ்வளோதான். ஜாக்குவார் மாடல் இப்படி தான் வரும் எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதாவது டவுட் இருந்தால் கால் மெசேஜ் பண்ணுங்கள்.